வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு, அதே மாதிரி கிளாஸஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கல்வி உளவியல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ PGTRB exam preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? ஏன்னா முக்கியமான கல்வி உளவியல் சம்மந்தப்பட்ட வினாக்கள் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினா வந்து பாருங்கள், நவோதயா பள்ளிகள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, அதே மாதிரி மேற்கு வங்காளம் ஆகிய இரு மாநிலங்களில் மட்டும் கிடையாது. வேறு எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவோதயா பள்ளிகள் வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாடு அதே மாதிரி மேற்கு வங்காளம் இந்த ரெண்டு ஸ்டேட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவோதயா பள்ளிகள் வந்து கிடையாது. அடுத்து சிக்மண்ட் பிராய்டு மனவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? சிக்மண்ட் பிராய்டு. அடுத்து 1966இல் தமிழ்நாட்டில் பள்ளி சாரா கல்விக்கென்று தனி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ எந்த வருஷம்? 1966, 1966. அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். அடுத்து தமிழ்நாட்டிற்கு கிருபஸ்கா அனைத்துலக பரிசினை உயர்நிலை கல்விக்காக யுனெஸ்கோ வந்து வழங்கியது. தமிழ்நாட்டிற்கு கிருபஸ்கயா எனும் அனைத்துலக பரிசினை வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை கல்விக்காக யுனெஸ்கோ வந்து வழங்கியது. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா. ஓகேவா? பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா. அடுத்து பெஸ்டாலஜி பொருள்மைய கல்வியை வலியுறுத்துகிறது. பெஸ்டாலஜி வந்து பார்த்தீங்கன்னா பொருள்மைய கல்வியை வந்து வலியுறுத்துகிறது. அடுத்து இந்தியாவின் பழமையான புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா நலந்தா பல்கலைக்கழகம். ஓகேவா? இந்தியாவின் பழமையான புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நலந்தா பல்கலைக்கழகம். அடுத்து கற்றலின் அறிவு உலக வரைபடத்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டோல்ட்மேன். ஓகேவா? கற்றலின் அறிவு உலக வரைபடத்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டோல்மேன். அடுத்து சாந்தி நிகேதன் என்பதற்கு அமைதி தழுவும் இடம் என்று பொருள். ஓகேவா? சாந்தி நிகேதன் என்பதற்கு அமைதி தழுவக்கூடிய இடம் என்று பொருள். அடுத்து புதுமையின் 5 சிறந்த குணங்களை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்கில் ரோகர்ட்ஸ். ஓகேவா? புதுமையின் 5 சிறந்த குணங்களை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்கில் ரோகர்ட்ஸ்.
அடுத்து லிபரல் கல்வி முறையை பின்பற்றும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா லிபரல் கல்வி முறையை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு. அடுத்து வளரும் நாடுகளின் கல்வி முயற்சிகளுக்கு உதவுவதற்காகவே உருவான ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ. ஓகேவா? வளரும் நாடுகளின் கல்வி முயற்சிகளுக்கு உதவுவதற்காகவே உருவான ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ. அடுத்து கல்லூரிகளுக்கு சுயேட்சை வழங்குமாறு பரிந்துரை செய்த கமிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1964லேருந்து 1966 வரைக்குமே வந்து பரிந்துரை செய்த ஒரு கமிஷன். ஓகேவா? அடுத்து நவோதயா பள்ளிகளில் எத்தனை வகையான பாடப்பிரிவுகள் உள்ளன? 4 வகையான பாடப்பிரிவுகள் இருக்குது. அது என்னென்ன பாடப்பிரிவுகள் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அடுத்து தமிழகத்தில் ஞான தந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1960. தமிழகத்தில் ஞான தந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1960. அடுத்து டால்டன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டால்டன் திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அடுத்து தகுதி அடிப்படையிலான ஆசிரியர் கல்வியின் வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலாக்க அடிப்படையிலான ஆசிரியர் கல்வி. ஓகேவா? தகுதி அடிப்படையிலான ஆசிரியர் கல்வியின் வேறு பெயர் வந்து செயலாக்க அடிப்படையிலான ஆசிரியர் கல்வி. அடுத்து குறைந்தபட்ச அடிப்படை தகுதிகள் 3 வகை. ஓகேவா? இதையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நவோதயா பள்ளிகளின் முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்திறன் பெற்ற சிறுவர்களுக்கு கல்வி கற்பித்தல். இதுதான் வந்து நவோதயா பள்ளிகளுக்கான முக்கிய குறிக்கோள், மீத்திறன் பெற்ற சிறுவர்களுக்கு கல்வி கற்பித்தல். அடுத்து எல்லா வகை கற்றலுக்கும் அவசியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா குவி சிந்தனை. எல்லா வகை கற்றலுக்கும் அவசியமானது வந்து குவி சிந்தனை. அடுத்து பள்ளியின் ஒட்டுமொத்த கட்டமைப்பு சூழல் நிலவுவதை பொறுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மாணவர் உறவு. இந்த ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியின் ஒட்டுமொத்த கட்டமைப்பு சூழல் நிலவுவதை வந்து பொறுத்தது. அடுத்து சமூகத்தில் முதல் முதலில் தோன்றிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம். ஸோ ஃபேமிலி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூகத்தில் முதன் முதலில் தோன்றிய ஒரு அமைப்பு. அடுத்து பள்ளி கலைத்திட்டத்தில் மதிப்பு கல்வியை சேர்க்கப்பட வேண்டிய தன் அவசியத்தை வலியுறுத்திய கல்விக் கொள்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா 1986 தேசிய கல்வி கொள்கை. ஓகேவா? இதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மனித சமுதாயத்தில் ஒட்டுமொத்தமான மதிப்புகளின் வெளிப்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சமயம்.
அடுத்து கல்வி நுட்பவியல் மின் சாதனங்களுக்கு அடிப்படை உளவியல் யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோட்பாடுகள் வந்து ஸ்கின்னர் வந்து சொல்லியிருப்பார். கல்வி நுட்பவியல் மின் சாதனங்களுக்கு அடிப்படை உளவியல் அப்படின்னு சொல்லி கோட்பாடுகளை வந்து யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னர் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து கோட்பாட்டில் மைய இடம் வகிக்கும் கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வலுவூட்டுதல். அடுத்து திட்டமிட்டு கற்றல் என்ற தனிநபர் கற்றல் முறையை அறிமுகமான வருடம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950, 1950ஆம் ஆண்டு திட்டமிட்டு கற்றல் என்ற தனிநபர் கற்றல் முறை வந்து அறிமுகமான ஒரு வருடம். அடுத்து சுய கற்றல் முறை உருவான ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1968. சுய கற்றல் முறை உருவான ஆண்டு வந்து 1968. அடுத்து ஒரு பொருளை அறிய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கையாளும் செயல்களில் தொகுப்பிற்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீமா. ஓகேவா? ஒரு பொருளை அறிய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கையாளும் செயல்களில் தொகுப்பிற்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீமா. அடுத்து பாருங்க, அமெரிக்காவில் மனிதாபிமான பண்புகளை வளர்க்கக்கூடிய கல்வி முறை என்ன பார்த்தீங்கன்னா லிபரல் கல்வி முறை. ஆல்ரெடி வந்து லிபரல் கல்வி முறை எந்த நாட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம், அது வந்து அமெரிக்கா. அதே மாதிரி அமெரிக்காவில் மனிதாபிமான பண்புகளை வளர்க்கக்கூடிய கல்வி முறை வந்து லிபரல் கல்வி முறை. அடுத்து நடமாடும் பள்ளி எனும் கருத்தை பரிந்துரை செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்டொனால்டு இருக்குங்களா? மேக்டொனால்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நடமாடும் பள்ளி எனும் கருத்தை வந்து பரிந்துரை செய்தவர். அடுத்து சுவரில்லா பள்ளிகள் எனப்படுபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா நடமாடும் பள்ளிகள். அடுத்து பாருங்க, முற்போக்கு கல்வியின் தந்தை எனப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் பார்க்கர். ஓகேவா? முற்போக்கு கல்வியின் தந்தை எனப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் பார்க்கர். அடுத்து அனைத்து குழந்தைகளும் அவர்களுக்கு மிக அருகில் உள்ள பள்ளிகளில் சேர்ந்து பயில வேண்டும் என்பதை அடிப்படை கருத்தாக கொண்டவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்மை பள்ளிகள். அடுத்து பாருங்க, இந்தியாவில் 1962 முதல் முதலில் தொலைக்கல்விக்காக அஞ்சல் வழித்துறை தொடர்கல்வி நிறுவனத்தை தோற்றுவித்தது எந்த பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா டெல்லி பல்கலைக்கழகம், டெல்லி யூனிவர்சிட்டி. அடுத்து தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெட்டல். அடுத்து சிறு குழந்தைகளுக்கு மிகவும் பொருத்தமான உளவியல் முறை வந்து பார்த்தீங்கன்னா உற்று நோக்கல் முறை. அடுத்து தனியாள் வரலாற்று ஆய்வு முறையின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ முறை. தனியாள் வரலாற்று ஆய்வு முறையின் மற்றொரு பெயர் வந்து மருத்துவ முறை. அடுத்து வினாவரிசை முறையை முதன் முதலில் உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திய உளவியல் அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கால்டன். அடுத்து ஒருவனிடம் இடம்பெற்றுள்ள பிறப்பினால் தோன்றிய தனித்தன்மைகள் ஒட்டுமொத்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா மரபு நிலை. அடுத்து ஒவ்வொரு குரோமோசோமில் உள்ள மரபு கூறுகளை சுமந்து செல்பவை வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்கள். ஒரு குழந்தையின் குணநலன்களில் அதன் எல்லைகள், அதாவது ஒரு குழந்தையின் குண நலன்களில் அதன் எத்தனை தலைமுறை மூதாதையர்களின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 8 தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆங்கில குடும்பங்களின் மேதைகள் உறவினர்களை ஆராய்ந்து மரபின் முக்கியத்துவத்தை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டன். அடுத்து மனித வளர்ச்சியில் சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எரிக்சன் 8 வளர்ச்சி நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பார். அடுத்து சமூக மரபே குழந்தைகள் தானதாக்கி கொள்ளும் முறைக்கு சமூக நெறிப்படுத்தல் என்று பெயர். அடுத்து பாருங்க, உலகத்தோடு இணைந்து வாழ்வு வாழ உதவுவதை கல்வி என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாகூர் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து கல்வி உரையாடல் மூலம் கல்வி எனும் கருத்தினை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரேக்க நாடு. அடுத்து பள்ளி செயல்களில் அதிக ஈடுபாடு காட்டும் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா மீத்திறன் குழந்தைகள். அடுத்து பிரார்த்தனை சமாஜம் எனும் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1867. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான 50 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள், தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு already material plus test page, video recording classes எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி பார்த்து என்ன டீட்டெயிலோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி படித்துக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த 50 வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.